தமிழ் சின்னத்திரையில் நட்சத்திர ஜோடியாக வலம் வரும் படவா கோபி மற்றும் ஹரிதா தம்பதியினரின் மகன் திருமணம் சமீபத்தில் சென்னையில் நடந்தது. அந்த திருமணத்தில் சின்னத்திரையை சேர்த்த பல நட்சத்திரங்கள் பங்கு பெற்று மணமக்களை வாழ்த்திய வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. நைன்டீஸ் காலகட்டத்தில் கதாநாயகனாக தமிழ் சினிமாவில் அறிமுகமான நடிகர் சரவணன் காலப்போக்கில் வாய்ப்புகள் இல்லாமல் குணச்சித்திர கதாபாத்திரங்களில் நடிக்க துவங்கினார். அதன் பலனாக இன்று பல படங்களில் நடித்து வரும் அவர் அவரது சொந்த ஊரான சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டத்தில் உள்ள வட்டக்காடு கிராமத்தில் விநாயகர் கோயில் ஒன்றை கட்டியுள்ளார். அதற்கு அருள்மிகு ஸ்ரீ வெற்றி விநாயகர் என்று பெயர் சூட்டிய அவர் கோயிலின் கும்பாபிஷேக விழாவை வரும் இருபத்தேழாம் தேதி நடத்தவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இயக்குனர் பாக்யராஜ் மகன் என்ற அடையாளத்துடன் தமிழ் சினிமாவில் அறிமுகமான நடிகர் சாந்தனு தற்போது பல படங்களில் நடித்து வருகிறார். இந்நிலையில் அவரின் நாற்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு அவரது அம்மாவும் நடிகையுமான பூர்ணிமா சாந்தனுவின் புகைப்படங்களை வெளியிட்டு அவருக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார்.
சின்னத்திரை நிகழ்ச்சிகளில் தனது திறமையான பேச்சாலும் அழகாலும் ரசிகர் மனதில் இடம் பிடித்த தொகுப்பாளர் திவ்யதர்ஷினி சமீபத்தில் ஒரு அழகான புடவையில் எடுத்துள்ள புகைப்படத்தை வெளியிட்டுள்ளார். அவர் அணிந்துள்ள இந்த புடவையை கயல் சீரியலில் நடிக்கும் நடிகை சைத்ரா ரெட்டி சொந்தமாக வைத்திருக்கும் நிலவரசி என்ற புட்டிக் நிறுவனத்தின் மூலம் உருவாக்கப்பட்டதாம். இதன் மதிப்பு கிட்டத்தட்ட பதினைந்து ஆயிரம் ரூபாய் என்று தகவல் வெளியாகியுள்ளது. திருமணத்திற்கு பிறகு நடிப்பதில் இருந்து விலகியிருந்த நடிகை சிம்ரன் தற்போது மீண்டும் திரைப்படங்களில் நடிக்க துவங்கியுள்ளார். இந்நிலையில் சமீபத்தில் அவர் நடித்த டூரிஸ்ட் ஃபேமிலி திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. இந்நிலையில் சமீபத்தில் நடிகர் ரஜினியை சந்தித்த புகைப்படத்தை அவரது வலைதள பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். இந்த புகைப்படங்களை பார்த்த ரசிகர்கள் மீண்டும் ரஜினியுடன் ஜோடியாக நடியுங்கள் என்று கமெண்ட் செய்து வருகின்றனர்.
தமிழ் சினிமாவில் இயக்குனர் இமயம் என்ற அடையாளத்துடன் கடந்த நாற்பத்தைந்து வருடமாக வலம் வரும் இயக்குனர் பாரதிராஜா அவர்களின் எழுபத்தி நான்காவது பிறந்த நாளை முன்னிட்டு அவருடன் எடுத்துள்ள புகைப்படத்தை வெளியிட்டு அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார் நடிகை ஜீவா சுப்பிரமணியன்.